எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா திருமூர்த்தி மலை டேம் ஒட்டி கான்டூர் கால்வாய் ஒட்டியே ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அழகான வீட்டோட சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், வாய்க்கால் ஒட்டி 24 மணி நேரம் தண்ணி போயிட்டே இருக்க மாதிரி ஒரு 5 ஏக்கரு வாய்க்கால் ஒட்டி நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக 5 ஏக்கருங்க. 5 ஏக்கருக்குள்ள வந்து தனி கிணறு, தனி போரு, ஒரு அருமையான லொக்கேஷனில் திருமூர்த்தி மலை டேமு கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு என்னென்ன சூட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ரெசார்ட் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழணும், அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். திருமூர்த்தி மலை டேமுக்கிட்டே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்து தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. கரண்ட் போனால் தான் தண்ணி வந்து போர்லேயே ஆகட்டும் கிணத்துலேயே ஆகட்டும் தண்ணி வந்து உங்களுக்கு ஸ்டாப் ஆகுமே தவிர மற்றபடி தண்ணி வந்து உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க, ஓடிட்டே இருக்குங்க. ஏன்னா வாய்க்கால் பக்கம் இருக்கங்காட்டி, டேம் பக்கம் இருக்கங்காட்டி தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் தண்ணியை வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ரெசார்ட் பண்ணுறது இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி அக்ரிகல்ச்சரில் என்ன ஐடியா இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாங்க. ஒரு அருமையான லொக்கேஷன் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து 5 ஏக்கர். ஒரு ஏக்கர் வந்து லேண்ட் ஓனர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்ட் ஓனர் சொல்லும் விலைங்க, கோட் பண்ணுறாரு. நம்ம நேரில் வந்து லேண்டு பிடிச்சுன்னா உங்களுக்கு ஓகே, இந்த ஏரியா எங்களுக்கு ஓகே, நாங்கள் வந்து பார்க்குறோம், லேண்ட் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம நீட்டாக பேசி கொடுக்கலாங்க. இதுதான் கிணறு. கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. செம ஆழம், எட்டி பார்க்க முடியல. வாய்க்கால் இருக்கங்காட்டி நான் உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது. பாருங்க, இந்த மாதிரி ஒரு வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருக்கும்போது இந்த வாய்க்கால் ஒட்டி தோப்பு வந்திருக்குன்னா அந்த தோப்புக்கு எவ்வளோ தண்ணி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. எவ்வளோ நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த பூமி வாங்கி நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், ரெசார்ட் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதை பண்ணிக்கலாங்க. லேண்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லொக்கேஷனில் திருமூர்த்திமலை ஏரியாவில் உங்களுக்கு லேண்டு வேணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அழகான ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு வீட்டோட வெறுங்காடு, தோப்பு எல்லாமே நம்ம நீட்டாக வாங்கி கொடுக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, வீடியோ பாருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரெக்யர்மெண்ட்டு, உங்களுக்கு இந்த லேண்டு வந்து, அதாவது நான் வீடியோ போடுறது வந்து இது சூட் ஆகலை, எங்களுக்கு இதை விட கம்மியாக வேணும், இதை விட எங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டு வந்து பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஹாப்பியாக போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் லேண்டு வாங்கி தரதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.